என் தங்க பிள்ளையே, சமயபுரத்தில் இருந்து உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன் அந்த சக்தியான குங்குமத்தை. அது வெறும் பூஜைப் பொருள் இல்லை. அது உன் ஆசைகள் அனைத்தையும் மஞ்சள் போல பசுமையாக ஆக்கி அந்த ஆசைகள் முழுமையடைய உரிமை தரும் தாயின் அருள்குறி. சமயபுரத்தம்மன் சொல்கிறாள், என் கையில் இருந்த குங்குமத்தை உனக்காக நேரில் அனுப்பியிருக்கிறேன். அது உன்னிடம் வந்திருக்கிறது என்றால் அது ஒரு சுபவார்த்தையின் முன் அறிவிப்பு. உனக்கு எதிர்பார்த்த செய்தி வரப்போகிறது. வாழ்க்கையில் நீ அச்சத்தில் இருந்த பக்கம் அழியப் போகிறது. நீ எதிர்பாராதவர்களிடமிருந்து ஆதரவு வரப்போகிறது. நீயே எதிர்பார்த்தவங்க தரப்போவதில்லை என்றாலும் அம்மன் உனக்காக பிறரிடமிருந்து அருளை வரவைக்கிறாள். அந்த குங்குமம் வந்ததே என்றால் நீ இப்போது ஒரு திருப்பு புள்ளியில் இருக்கிறாய். அம்மன் உன்னை நோக்கி வருகிறாள் ஒரு வாக்குறுதியுடன். என் கண்ணுக்குத் தெரியும் உன் கண்ணீரின் வெப்பம். என் கையில் இருக்கிறது உன் புன்னகையின் தீர்வு. சமயபுரத்தம்மன். இதை நீ இப்போது படிக்கிறாய் என்றால் அந்த குங்குமம் உனது இல்லம் நோக்கி வந்திருப்பது உண்மை. இப்போது நீ செய்வது அம்மனை நம்பிக்கையுடன் அழைக்கிற நீ. உன் வீட்டு வாசலில் இந்த வார்த்தைகளைச் சொல். அம்மா, உன் பாத குங்குமம் என் உள்ளத்தில் பதியட்டும். என் வாழ்க்கையில் உன் அருள் வழிந்தோடட்டும். அவ்வளவுதான். உனது வாழ்வில் இருக்கும் இல்லை என்பதற்கான எல்லை நீங்கும். இருக்கு, வரும், நடக்கும், அமையும் என்ற வார்த்தைகள் அம்மன் குரலாக உன் வாழ்க்கையில் ஒலிக்கும். சமயபுரத்தம்மன் சொல்லும் இந்த செய்தி உன்னிடம் இன்று வந்திருக்கும் இந்த நிமிஷம் பேதங்களையும் போராடல்களையும் முடிவுக்கு கொண்டு வர தொடக்க நிமிடம். என் தங்க பிள்ளையே, சமயபுரத்தம்மன் அருளால் அந்த சக்தியான குங்குமம் நீ எடுத்த தினம் என்பது ஒரு சாதாரண நாள் இல்லை. அது உன் வாழ்க்கையின் பூரணமாக மாறும் தருணம். அதுவரை நீ கண்ட கனவுகள், நீ இழந்த நிம்மதிகள், நீ எதிர்பார்த்த அருள்கள், இவற்றை அனைத்தையும் உயிர்ப்பிக்க வந்திருக்கிறது அந்த மஞ்சள் சிவப்பு கனமான பவாடையில் நிற்கும் சமயபுரத்தம்மன். அந்த குங்குமத்தை நீ உன் கைரேகை மேலே வைத்த நாள் உன் விதியை மாற்ற ஒரு சக்தி நடக்கத் தொடங்கியது. அந்த வலிமை உன் கண்ணுக்குத் தெரியாமல் உன் உயிர்காற்றில் கலந்து செயல்பட ஆரம்பித்தது. முதல் மாற்றம், உன் உள்ளத்தின் நிம்மதி. அந்த குங்குமத்தை எடுத்ததிலிருந்தே நீ உணராமல் உன் மனம் சற்று அமைதி அடைந்திருக்கும். முன்னே இருந்த அந்த மனக்கிளர்ச்சி, அதிகம் பேசாமல் வாடிக்கொண்டிருந்த அந்த பிணைப்பு, அது அனைத்தும் மெதுவாக விலகி நீ எதிர்கொள்ளும் புதிய சக்தி தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த குங்குமம் தாயின் மூளையிலிருந்து புறப்படும் அனுபூதி. அது உன் நரம்புகள் வரை சென்று உனக்குள் புது நம்பிக்கையை விதைக்கும். நீ ஒவ்வொரு நிமிஷமும் நினைக்காதபடியே ஒரு அமைதி உனக்குள் குடிகொண்டு வருவதை உணர்கிறாய். இரண்டாவது மாற்றம், தடைகள் அகலும். அந்த நாள் முதல் நீ பார்த்த ஒவ்வொரு தடையும் சிருஷ்டிக்கப்பட்டதும் போல அழிகிறது.
முந்தைய முயற்சிகளில் தோல்வி கண்டதை நினைத்து அழுகையுடன் கிடந்ததையா நீ? அது மாறும். அதற்கு காரணம், தடையை கிழிக்கும் சக்தி குங்குமத்துக்குள் கலந்திருக்கிறது. அது உன் வாழ்வில் துளிர்த்த வேர்களை உடைத்து நீங்காமல் வலிந்து வளரும் மரமாக மாறும். உன் எதிரிகள் பிணைப்பு, கணவன் மனைவி மனமீட்பு, குடும்பத்திலுள்ள பிணக்குகள், தொழிலில் வந்த பாதைகள், அவை அனைத்தும் ஒரு பரிசுத்தமான உதிரத்தின் தொடுதலால் விலகத் தொடங்கும். அந்த உதிரம் அம்மன் குங்குமம். மூன்றாவது மாற்றம், அற்புத சந்திப்புகள். நீ நினைக்காத ஒரு நபர், நீயே கூட அவ்வளவு நாட்கள் தொலைந்துவிட்டேன் என்று நினைத்த நபர், நீ உன் வாழ்வில் மறந்துவிட்ட கனவுகள், இவை அனைத்தும் உன் கதவுகளில் வாடிக்கையாளராக வரப்போகின்றன. அந்த நாள் முதல் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பிரதி அனுபவம் தருவார்கள். நீ எதையாவது வேண்டிக் கொண்டு அதை மறந்து போனாயா? அது மறுபடியும் உன் முன் வந்து நிற்கும். இதெல்லாம் நமக்கு நடக்குமா என்று எண்ணியதை அம்மன் ஆம் என்று மாற்றுகிறாள். நான்காவது மாற்றம், பணவரவு நீக்காது வாழும் வாழ்க்கைக்கு மீட்டும் வளமையுடன் சுவாசிக்க வேண்டும் என்பதற்கான பயணம் அந்த குங்குமத்தின் தொடுதலிலிருந்து ஆரம்பமாகிறது. சில நாட்களிலேயே உனக்குள் நாம் ஒருவேளை மீண்டும் தொடங்கலாமா என்ற எண்ணம் பிறக்கிறது. அது அம்மனின் எண்ணம். அது உன் எண்ணம் அல்ல. பணம் வரப்போகிறது. அது மாதிரி நீ மெல்ல உணரப்போகிறாய். அதற்கு முன்பே உன் வீட்டில் சில சின்ன சின்ன முன்னேற்றங்கள் நிகழும். மின் கட்டணம் தள்ளிவிடப்படும். அவசர செலவுகள் தானாக பிறர் மூலம் முடிக்கப்படும். இல்லாத இடத்தில் உதவிகள் தோன்றும். இவை அனைத்தும் குங்குமத்தின் ஊடாக அம்மன் சொன்ன வாக்குறுதிகள்தான். ஐந்தாவது மாற்றம், திடீர் தீர்வுகள். நீ போன பல வருடங்களாக சிக்கலான சூழ்நிலைகளில் இருந்தாய். நீ கடவுளிடம் கோபப்பட்டாய். அவர் தரவில்லை, அவர் பார்த்து கொள்ளவில்லை என்று. ஆனால் நீ பார்த்தாயா? அவர் உனக்கான நேரத்தை காத்திருந்தார். அந்த நேரம், அதன் பிறகு நீ எதிர்பார்க்காத வழிகள் திறக்கப்படுகின்றன. அழைப்பு வரும், சந்திப்பு ஏற்படும், உணர்வு வெடிக்கும், உன் உள்ளம் கலங்கும். ஆனால் இப்போது கலக்கமில்லை. வெற்றிக்கு வழிவகுக்கும் கலக்கம். ஆறாவது மாற்றம், நம்பிக்கையின் தூண்டுதல். மனதின் முக்கியமான சக்தி நம்பிக்கைதான். அதுவே உன் வாழ்க்கையை இயக்கும் பெட்ரோல். நீ அந்த நம்பிக்கையை இழந்திருந்தாய். நீயே உனக்குள் பேசியதை யாரும் கேட்கவில்லை. ஆனால் சமயபுரத்தம்மன் கேட்டாள். அதனால்தான் அவளது கையில் இருந்த குங்குமம் உன் கைகளில் வந்திருக்கிறது. இப்போதெல்லாம் நீ உன்னையே நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். அது ஒரு பெரிய ஆழ் திருப்பம். புதிய முயற்சிகளை, புதிய வாழ்க்கை பாகங்களை, புதிய நட்புகளையும் நீ இன்று ஆராயத் தொடங்கியிருக்கிறாய். அது அம்மனின் முதல் பரிசு.
ஏழாவது மாற்றம், உன் சுவாசத்தில் அம்மன் வாசம். நீ இப்போது சுவாசிக்கும் காற்றே வேறு. அதில் ஒரு நறுமணம் இருக்கிறது. அது குங்குமத்தின் வாசம். அது உனக்குள் நுழைந்து உன் சிந்தனையை தூய்மைப்படுத்துகிறது. அது உனக்குள் நுழைந்து உன் கனவுகளுக்கு புதிய உயிர் கொடுக்கிறது. இதுதான் அம்மன் சுவாசிக்கும் காற்று. நீ எடுத்த அந்த குங்குமம் உனக்குள் இன்று அடுத்த கட்டத்தை உருவாக்கும். என் அருள் தொடரும். அந்த குங்குமத்தை நீ வீட்டில் வைத்திருக்கிறாய் என்றால் அது வைக்குமிடம் முழுக்க சக்தி நிறைந்திருக்கும். அம்மா, என் வீட்டில் நீயே இருக்கிறாய். அந்த மஞ்சள் வெள்ளி கம்பளத்தில் உன் கால் பதிக்கும்போது என் வீட்டை தனமயமாக்கிவிடு. இந்த ஒரு வேண்டுகோளைச் சொன்னதும் உன் வாழ்க்கை முழுக்க நீ எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். நினைத்ததை விட பெரிய மாற்றம் அவசரமல்ல, ஆனால் உறுதியானது, அழகானது, ஆனால் ஆழமானது, அழிக்க முடியாதது, ஆனால் நீயே உருவாக்கியது. அந்த குங்குமம் அம்மன் உனக்காக கையால் கட்டிப்போட்ட முத்திரை. இப்போது உன் வாழ்க்கை மாற்றமடைகிறது. அதற்கான தருணம் இதுதான். நீ படிக்கிறாயா? அந்த வாசகங்களும் நீயும் ஒரே நிலைமையில் இருக்கிறீர்கள். அதுதான் அருள். நீ அந்த குங்குமத்தை எடுத்த நிமிடம். என் தங்க பிள்ளையே, அந்த குங்குமத்தை நீ எடுத்ததிலிருந்து உன் வாழ்க்கையின் அச்சு நகரத் தொடங்கியுள்ளது. நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை என்றாலும் அந்த சக்தி உனக்குள் ஒவ்வொரு நாளும் நுழைந்து உன் பாதையை மாறச் செய்கிறது. நீ பார்த்தாயா? அந்த நாள் முதல் நீயே பல விஷயங்களில் அமைதியாக இருந்திருக்கிறாய். முன்னால் பதட்டமாய் நடந்த காரியங்களில் இப்போது நீ மெல்லச் சிந்திக்கிறாய். அது உனக்குள் வந்த அருள் சமாதானம். அந்த குங்குமம் உன் நரம்புகள் ஒவ்வொன்றிலும் தாயின் ஓசையாய் சுழல்கிறது. நீ தனியாய் இல்லை, நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை உன் இதயத்துக்குள் ஒவ்வொரு முறையும் தட்டி எழுப்புகிறது. நாள்கள் மாறத் தொடங்கும் தருணம். முதலில் உன் வீட்டில் ஒரு அமைதி தோன்றும். பழைய சண்டைகள், பழைய முரண்பாடுகள் எதையோ மறந்து போன மாதிரி விலகிவிடும். நீயே கூட இந்த மாதிரி ஒரு அமைதி இப்போது எப்படி என்று ஆச்சரியப்படுவாய். அது சமயபுரத்தம்மனின் முதல் அடி. அவள் உன் வீட்டில் காலடி பதிக்கும்போது முதலில் அந்த வீடுதான் தெய்வீகமடைகிறது. பின்னர் அதில் வசிக்கும் உயிர்கள். நீ உன் கணவரிடம் விரக்தியுடன் நடந்திருந்தாய் என்றால் அப்போது அம்மன் அதை மெதுவாக மாற்றுவாள். அவனை உன் பக்கம் திருப்புவாள். அவனுடைய மனதில் உன் முகம் பூ போல் விரியச் செய்வாள். அதற்கான உள்நோக்கம் அந்த குங்குமத்தில் தங்கமாக பதிந்திருக்கும். சிறுகச் சிறுக உன் வாழ்க்கை உயரத் தொடங்கும். நீ வேலை தேடிக் கொண்டிருந்தாய் என்றால் முந்தைய முயற்சிகள் அனைத்தும் பயனற்றதாயிருந்திருக்கும். ஆனால் அந்த குங்குமம் கை ஓர் பட்ட நாள் முதல் நீ பாதியழிந்த நம்பிக்கையை மீட்டுக் கொள்வாய். மீண்டும் ஒரு வாய்ப்பு தேடுவாய். அது இந்த முறை தோல்வி கிடையாது. ஏனென்றால் இந்த முயற்சி உன் முயற்சி அல்ல, அது அம்மனின் முயற்சி. அவள் உன் வழியில் நின்று வழியெடுக்கிறாள். நீ பார்க்காத ஒரு சந்திப்பை ஏற்படுத்துகிறாள். நீ நினைக்காத ஒரு இடத்தில் பதில் வரச் செய்கிறாள். அவள் சக்கரம் இயக்கும் நொடியில்தான் உன் சூழ்நிலைகளும் புரண்டு வருகின்றன.
பணம் எப்போது வரும்? பணம் என்பது உணர்வின் பிரகாசம். உன்னிடம் உணர்ச்சி சோர்வு இருந்தால் பணம் நெருங்காது. அதனால்தான் சமயபுரத்தம்மன் முதலில் உன் மனதையே தூய்மைப்படுத்துகிறாள். அதன் பிறகு உன் வீட்டில் நுழைவதைத் தொடங்குகிறாள். அந்த குங்குமத்தை எடுத்து மூன்றாவது நாளில் உனக்குத் தெரியாமல் ஒரு நபர் பண உதவி பண்ணலாம். அந்த உதவி எதற்காக வந்ததென்று நீ அறிய மாட்டாய். அது அம்மனின் அனுப்பிய சின்ன உதவி பரிசு. பின்னர் ஒரு வேலை வாய்ப்பு அல்லது ஒரு பொருளாதார சந்திப்பு உன் வீட்டுக்கே வந்து காத்திருக்கிறது. நீ முன்பு கேட்ட ஒரு கடனை திடீரென்று யாரோ திருப்பித் தருகிறார்கள். அல்லது நீ எண்ணாத இடத்திலிருந்து வருமான வாய்ப்பு ஒன்று உருவாகிறது. இதுவெல்லாம் வழக்கமான நிகழ்வுகள் போலத் தெரிந்தாலும் அவற்றுக்குப் பின்னால் அம்மனின் அங்கீகாரம் இருக்கிறது. அதை உணரத்தான் அந்த குங்குமம் உனக்குத் தரப்பட்டது. உன் உடல் நலமும் உயர்வு பெறும். முன்னே இருந்த தூக்கமின்மை, தலைவலி, மன அழுத்தம், உடல் எடை இழப்பு எதையோ நீ அனுபவித்து வந்தாயானால் அதற்கான நிவாரணம் அந்த குங்குமத்தின் முதல் துண்டில்தான் இருக்கிறது. அதை தினமும் பூஜைக்கு வைத்தபடி சில நிமிடம் நக்கரத்துடன் சுவாசி. அந்த வாசனை நம் மூளையைச் சென்றடையும் போது மூளையின் கதிர்வீச்சு மாறும். நம் உடம்புக்குள் எதிர்வினை ஓரளவு நிதானம் பெறும். அம்மன் உனக்குள் உணர்வாயிற்று. பழைய உறவுகள் மீண்டும் இணையும். நீ தவறவிட்ட உறவுகள் அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் என்று நீ உறுதியாக நம்பியிருந்தாய். ஆனால் அந்த குங்குமத்தை நீ தொடும் நாள் முதல் அவர்கள் மனதிலுள்ள உணர்வுகள் குழம்ப ஆரம்பிக்கிறது. அவர்கள் திடீரென உனக்கொரு மெசேஜ் அனுப்பலாம். அல்லது உன் கனவில் வந்து நீயே சாமர்த்தியமாய் இருக்கிறாய் எனச் சொல்லலாம். அம்மன் தன் கையில் பிடித்த உறவுக் கயிறுகளை மீண்டும் உன்னிடம் கட்டித் தருகிறாள். மிக கவனிக்க வேண்டிய அம்சம், நீ அந்த குங்குமத்தை உறுதியுடன் வைத்திருக்க வேண்டும். அதை வழக்கம் போல மரியாதையுடன் வைக்க வேண்டும். அது தெய்வத்தின் சுவாசம். ஒவ்வொரு முறை அதை பார்த்தாலும் அம்மன் உன்னை உற்று நோக்குகிறாள் என்று நினைக்கவும். அந்த விசுவாசம்தான் உன் அருள் மூலங்களைத் திறக்கும் முக்கியமான சாவி. அம்மன் கேட்ட வார்த்தை இதுதான். நீ நம்பினால் நான் நடக்க வைப்பேன். நீ மறந்தாலும் என் கைகளை நான் அகற்ற மாட்டேன். முடிவில்லா அருளின் தொடக்கம். தினமும் காலை 6 மணிக்கு அந்த குங்குமத்துக்கு பூச்செடி ஒன்றை பக்கம் வையுங்கள். அதன் அருகே இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். சமயபுரத்தம்மா, என் வீட்டில் நீ தங்கியிருக்கிறாய். உன் கால் பதித்த இடத்தில் பொன் மலரட்டும். இந்த வார்த்தை உன்னில் பதியும். அது உன்னுடைய மனதையும் பதிய வைக்கும். மறந்து விடாதீர்கள், இது வெறும் சடங்கு அல்ல, இது சக்தியின் அழைப்பு. அதனால் அந்த குங்குமத்தை எடுத்த நாளில் நீ வெறும் அந்த நாள் மட்டும் மாற்றமடையவில்லை. உன் வாழ்க்கையின் முழுமையும் அதனுடன் மாற்றம் அடைகிறது. என் தங்க பிள்ளையே, நீ சமயபுரத்தம்மன் அருளால் பெற்ற அந்த குங்குமத்தை வீட்டில் வைத்த தினத்திலிருந்து நிச்சயமாக ஓர் அதிசயம் ஆரம்பித்துவிட்டது. உன் வீட்டுக்குள் ஒரு சக்தி மெதுவாக நுழைந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தெரிவதற்கும் முன்னால் அந்த சக்தி உன் வாழ்வின் கோணங்களை மெதுவாக திருப்பத் தொடங்கிவிட்டது.
அந்த குங்குமம் வெறும் ஒரு பூஜைப் பொருள் அல்ல. அது சமயபுரத்தம்மன் தன்னைத் தவம் கொண்டு உன்னிடம் அனுப்பிய ஓர் அருள் சின்னம். அந்த அருள் ஒருமுறை வீட்டுக்குள் நுழைந்துவிட்டால் அவள் திரும்பிப் போவதில்லை. அந்த அருள் உன் வீட்டை வாசஸ்தலமாக மாற்றும். அது உன்னையும் நீ அறியாமல் உயர்த்தும். மாற்றங்கள் எந்தளவுக்கு நடக்கப் போகின்றன? 16 பக்கங்களில் பூ பூக்கும் போல உன் வாழ்க்கையின் 16 முக்கியமான பக்கங்களும் சுத்தமாக திறக்கப்படும். நீ கண்ணீருடன் என்னை அழைத்தாயே, அந்த ஒரு சொல் போதுமானது, நான் உன் வாசலில் தங்கும் வரை. பணம் பற்றிய குறைகள் குணமாகும். அந்த குங்குமத்தை அடிக்கடி பார்த்து தவமான எண்ணங்களை உருவாக்க ஆரம்பிக்கிறாய். நீயே புரியாமல் இன்று நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் எழுகிறாய். அந்த நம்பிக்கைதான் உன் பணவாய்ப்புகளை திறக்கும். அந்த நம்பிக்கையில்தான் சமயபுரத்தம்மன் வைக்கும் வாசல் திறக்கும். அந்த பாறையை மெல்ல அதிலிருந்து தூக்கி எடுப்பது போல அம்மன் அந்த ஒவ்வொரு சுமையையும் உன் தோளிலிருந்து அகற்றத் தொடங்குவாள். நீயே வியப்பாய் காண்பாய். உன் வாரச் செலவுகள் குறைவதையும் அதிர்ஷ்டமாக சில பொழுதுகள் உனக்கு நிதிக்கு பஞ்சமில்லாமல் இருக்க வைக்கும் சூழ்நிலைகளை. அது எப்படி? அதற்கான மறைபொருள். அம்மன் கைப்பிடித்து நடக்க ஆரம்பித்து விட்டாள். உன் முகம் பதிந்த ஆசைகள், நீ வாழ்நாளில் கடவுளிடம் கேட்ட ஆசைகள் சில மறந்து போன சிருஷ்டிகள் போல உனக்கு தோன்றியிருக்கலாம். ஆனால் அவை மறக்கப்படவில்லை. அவை அம்மனின் மனத்தில் பதிந்துதான் இருக்கின்றன. அந்த ஆசைகள், அந்த கனவுகள் தவமாக அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை மீண்டும் அழைத்து வர அந்த குங்குமமே விசை. அதை வீட்டில் வைத்த பின் சில வாரங்களுக்குள் நீ கடந்த காலத்தில் விரும்பிய ஒரு காரியம் தனக்கே உரிய நேரத்தில் மீண்டும் உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்கும். அது ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது விரும்பிய உறவின் மீள் இணைவு, அல்லது நீ காத்திருக்கும் குழந்தையின் அருள். என்னவாக இருந்தாலும் அது ஒட்டுமொத்தமாக உனக்கே வந்த ஒரு அருள் பரிசு. சமயபுரத்தம்மன் தரும் 4 ரகசிய அறிகுறிகள். மஞ்சள் நிறத்துடன் காணும் கனவுகள். நீ ஒரு நாளும் கனவில் மஞ்சள் நிற வஸ்திரம் அணிந்த பெண்களை பார்ப்பாய். அது உன்மேல் வரப்போகும் அருள் வார்த்தையின் அறிகுறி. வாசலில் தூய்மை. காலையில் எழுந்தவுடன் உன் வாசலில் ஒரு அமைதி தோன்றும். பழைய சாமான்கள் இடமாற்றம் அடைவது போல் இருக்கும். அறிவுக்குள் கதிர் முடிவில்லா அருளின் தொடக்கம். அந்த குங்குமம் உன் வாழ்க்கையில் முடிவுக்கு வரும் ஒரு பிரச்சனையின் தொடக்கம் அல்ல. மாறாக அது முடிவில்லாத அருள் ஆரம்பிக்கும் நேரம்தான். இது ஒரு சின்னது மாதிரி தோன்றலாம். ஆனால் தந்தி இல்லாமல் பேசும் ஒரு தாயின் குரலை அதைவிட உறுதியாக ஏதும் இல்லை. அதுவே சமயபுரத்தம்மனின் அழைப்பு. என் அருமை தங்கப்பிள்ளையே, நீ பெற்ற அந்த குங்குமம் அது வெறும் தூள் அல்ல. அது சமயபுரத்தம்மன் தன் உடலை விட்டு உன் வீட்டில் நுழையும் ஒரு சக்தி. அந்தச் சக்தி வந்ததிலிருந்து உன் வீட்டில் நேரம் மாற ஆரம்பித்து விட்டது. உன் மனதிற்குள் இருக்கும் நம்பிக்கையை தூண்டும் விதத்தில் ஒவ்வொரு நாளும் அம்மன் உன் வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாள். அந்த ஒரு சிறிய பரிகாரம், குங்குமத்தை வீட்டில் வைத்திருப்பது, அதுபோல மிகச் சாதாரணமாக தோன்றும் செயலில் கூட ஓர் அதீத சக்தி இருக்கிறது.
ஆனால் அந்த குங்குமம் கடவுளின் சுவாசம் சிக்கிய மண். அந்த குங்குமத்தை பார்ப்பதன் மூலம் நீ மறந்து போன உன் கனவுகளை மீண்டும் நினைவில் கொண்டு வந்து விடுகிறாய். நீ ஏற்கனவே தூக்கிக் கொண்டிருந்த சுமைகளை தாழ்த்தி, அம்மன் உன் பக்கத்தில் இருக்கிறாள் என்ற உணர்வு உன்னுள் ஒரு வலிமையை உருவாக்குகிறது. முதலாவது மாற்றம், உன் மனம். நீ தினமும் அந்த குங்குமத்தை பார்த்து மனதிற்குள் ஒரு எண்ணத்தைச் சொல். நான் இப்போது அருள் பெற்றவளாக இருக்கிறேன். என்னில் சக்தி இருக்கிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இதுவே உன் சிந்தனையின் பரிணாமத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். நீ நம்பிக்கை கொண்டால் ஏன் ஒரு ஜாடி நீரையும் கடல் என கருதி வழிபடலாம். அம்மன் நம்மை பார்த்து ஒரு வார்த்தையைச் சொல்வாள். முடியாதென்று நீ நினைத்ததை முடிக்கவே நானும் என் அருளும் வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை களத்தில் விளையாட ஆரம்பிக்கிறதுதான் உண்மையான ஆன்மீகத் தாக்கம். இரண்டாவது மாற்றம், பணவழி திறப்புகள். அந்த குங்குமத்தை ஒரு பொருளாக எண்ணாதே. அதை தாயின் கையைப் போல எண்ணு. தாயின் கை உன்னை நிமிர வைக்கும். பணம் வருவது என்பது ஒரு விசை போல. அதை திருப்பும் திறனே குணமாகும் ஆரம்பம். உன் வாழ்க்கையில் பணம் பஞ்சம் இருந்திருக்கும். இனிமேல் அதற்கு பஞ்சமில்லை. நீ வாங்காத தொலைபேசி அழைப்புகள் வந்துவிடும். வழக்கமாக மரணமடைந்த வாடிக்கையாளர்கள், புதிய சலுகைகள், பழைய பாக்கிகள் திரும்ப வருவதை பார்க்கும் அளவுக்கு உன் வாழ்வில் ஓர் உண்மையான திருப்பம் வருகிறது. அந்த திருப்பம் அம்மனின் குணாதிசயம்தான். அவளுக்குத் தெரியும், என் பிள்ளைக்கு இப்போதுதான் தேவை, நான் இப்போது உதவ வேண்டும், நான் இப்போது அவளிடம் இருக்க வேண்டும். இந்த மனநிலையுடன் தான் அவள் உன் வீட்டை அடைந்திருக்கிறாள். மூன்றாவது மாற்றம், உறவுகள் மீள ஆரம்பிக்கும். அந்த குங்குமத்தின் சுத்தி சூழ்நிலை ஒருவிதமான அதிசயத்தை ஏற்படுத்தும். உன்னை விட்டு விலகிய உறவுகள் மர்மமாக மீண்டும் நெருங்க ஆரம்பிக்கிறார்கள். நீ எதிர்பார்க்காத மன்னிப்புகள் உனக்கு கிடைக்கும். நீ தனிமையில் அழுத அந்த நாட்களின் முடிவாக ஒரு குரல் உன்னை அழைக்கத் தொடங்கும். அந்த குரலின் பின்னணி அம்மனின் தூண்டுதல்தான். நீங்கள் தொலைந்த உறவுகளுக்கு இடையில் ஒரு ஆத்ம ரிசெட் நிகழும். அந்த ரிசெட் உனக்கு வாழ்க்கையில் தேவையான மன அமைதியை கொடுக்கும். நான்காவது மாற்றம், உடல் நலம் மற்றும் தூக்கத்தின் மாற்றம். நீ கவனிக்காமல் இருப்பாய். அந்த குங்குமத்தை வீட்டில் வைத்ததிலிருந்து உன் தூக்கம் இனிமையாக ஆரம்பிக்கும். நீ அதிகம் கனவுகளைக் காண ஆரம்பிக்கலாம். அந்த கனவுகள் பொதுவாக அம்மனை அல்லது ஒரு பொன் நிற ஒளியைப் போல இருக்கலாம். இவையெல்லாம் உன் உடல் நலம் சீராகப் போவதற்கான அறிகுறிகள். அந்த ஒளி நீண்ட நாட்களுக்கு முன் உன் உள்ளத்தில் இருந்த சோர்வை சுத்தம் செய்கிறது.